ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்னைக்கு ஒசூர் போனோம். அங்கே ஒரு கார் இருந்துச்சு. கார்னா பச்சை பசேன்னு க்ரீன் கலரில் தானே இருக்கும். ஆனால் காந்தி போய் எல்லாம் சாம்பல் சாம்பலாக இருந்துச்சு. காரெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு வெயில். இந்த காந்தி போன காட்டில் இங்கே பாருங்க, யானை. ஒரே ஒரு யானை தான் வந்துட்டு. அது திரும்பி பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். பாவம், அது தண்ணி தேடி வந்திருக்கு. அங்கே ரொம்ப தூரத்தில் ஒரு லேக்கு, அதில் போய் குதிக்கும். காரு ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. அந்த ஒரு யானை மட்டும் தண்ணி தேடி வந்திருக்குது. மற்ற யானெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யானையை காட்டில் பார்க்குறேன். நீங்கள் நேரில் காட்டு தீ பார்த்துருக்கீங்க? வாங்க போய் பார்க்கலாமா? இங்கே பாருங்க எப்படி போக வருதுன்ட்டு. கொஞ்சம்
சித்தி அங்க மேல மான வானம் பாருங்க. இங்க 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 பாருங்க.
அங்கே போய்கிட்டே இருந்தோமா, ரோடு பக்கத்துல ஃபயர் எப்படி இருக்கு பாருங்க. பயங்கர அனலாக இருந்துச்சு. அதனால நாங்கள் ரிவர்ஸில் வந்துட்டோம்.
நெருப்பு கிராஸ் பண்ணிட்டா நிம்மதியா பண்ணிக்கலாம். ஏ இங்கே நெருப்பு எரியுது, இங்கே நெருப்பு எரியுது. வீடியோல எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். பாய் அண்ணா.
காட்டுக்கு நடுவில் ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அங்கே நாங்கள் போயிருந்தோம். அங்கே மதியம் டைமில் போயிருந்தோம், யாருமே இல்லை. கோயில் பக்கத்தில் மட்டும்தான் க்ரீனாக இருந்துச்சு. ஆனால் கோயில் பக்கத்தில் பயங்கரமான ஃபயரு. இந்த புகையில சன் எப்படி தெரியுது பாருங்க. இங்க பாருங்க, ஃபயர் கிட்டே காமிக்கிறோம் பாருங்க.
வீடியோ நல்லா ஜூம் இன் பண்ணுங்க. சித்தி பெருசா இருக்குது, வாங்க போலாம்.
பயங்கரமா பத பத பதன்னு சவுண்ட் வந்துச்சு.
இங்க இருந்து தெரியுது சித்தி, இங்க வாங்க சித்தி, இங்க இந்த சந்துல தூரம் போயிட்டு மரம் வியூ.
அதான் அங்கதான்.
ஏய், அப்படியே இப்படி வரும் தானே அது.
அங்கே
நெருப்பு எரியுது. அப்பா
இந்த பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இங்க ஒன்றும் இல்லை அந்த அளவுக்கு.
சித்தி. ஏய் போ, டக்குன்னு இந்த பக்கம் பத்தின்னு வந்துச்சுன்னா.
தருண் வா, இங்க வா.
ஏய் இருடா. அங்க பாரு, செம கிட்ட.
இருங்க.
அந்த அப்பா கிட்ட அந்த வீடியோல வாங்கிக்கலாம்.
மாமா போதும் வாங்க.
ஏய் எவ்வளவு ஸ்பீடு! ஏய் அப்பா என்ன தைரியமா நிக்கிறாங்க அங்கே.
ஏ ரொம்ப தூரம் தான் நிக்கிறாங்க, ரொம்ப கிட்டலாம் நிக்கல.
ஒண்ணு கிட்ட ஏய் திடீர்னு இந்த பக்கம் பத்தின்னு வந்து.
ஆனா சட்டுன்னு பரவுது அது பாரு, இவ்வளவுதான் இருக்கு.
ஜீவனா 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 கூப்பிட்டு ஜீவனா கிட்ட கிட்ட வருது. ஜீவனா ஜீவனா ஜீவனா. ஏய் கூப்பிடு, கிட்ட வருது. ஏய் வாப்பா. ஏய் கிட்ட வந்துச்சு. வாங்க போயிடலாம் போயிடலாம். ஏய் வாங்க. ஏய் வா மேகா.
வாங்க வாங்க ஓடி போயிடலாம்.
எங்கள் அக்கா என்னைய தூக்கின்னு ஓடுறாங்க.
ஆமாம்மா, சிவன் கோயில்.
இங்கே ஒரு செகண்ட் எப்படி எரிஞ்சிச்சு பார்த்தியா?
காட்டுக்கு நடுவில் ஒரு வாட்டர் ஃபால் இருந்துச்சு.
அதில் இருக்கிற அந்த விலங்குகள் அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில.
ஆனால் அங்கே போகவே முடியல. அங்கே ரிட்டர்ன் வந்துட்டோம். ஆனால் காட்டுக்கு வெளியே ரிசார்ட் இருந்துச்சு. அந்த ரிசார்ட்ல பிளே கிரவுண்ட் இருந்துச்சு. அங்கே ஜாலியாக விளாடணும். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you. நான் எப்படி கத்தோன்னு தெரியுமா?